வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கேரளா வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் நேந்திரன் வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். கோட்டயத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும், திருச்சூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும், பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கல்பட்டாவில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தைந்து ரூபாய்க்கும், ஆரூரில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், கொல்லத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெரும்பாவூரில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், மாஞ்சேரியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும், புத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பூவன் வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதிரம்புலாவில் குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும், தலைவலப்பரம்பில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும், திருப்புனிதுராவில் குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அங்கமாலியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும், புனலூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருச்சூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், கல்பட்டாவில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பழையந்தோடன் வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். மாஞ்சேரியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும், அங்கமாலியில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், தலைவலபரம்பில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. புத்தூரில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், ஆரூரில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், பாரசாலாவில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பாம்படியில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், பாலக்காட்டில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், திருப்பணிதுராவில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கல்பட்டாவில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், புனலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெரும்பாவூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், திருச்சூரில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
தொடர்ந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் ரோபஸ்டா வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாஞ்சேரியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும், பாம்படியில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், ஆரூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தலையோலப்பரம்பில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும், திருச்சூரில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், கல்பட்டாவில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் செவ்வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். புனலூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் ரசகதலி வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கள்ளச்சியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.